வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 54வது கவிதை விடுதலை காதல் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. காதலிலே விடுதலை என்று ஆங்கோர் கொள்கை கடுகி வளர்ந்திடும் என்பார் யூரோப்பாவில். மாதரெல்லாம் தம்முடைய விருப்பின் வண்ணம் மனிதருடன் வாழ்ந்திடலாம் என்பார் அன்னோர். பேதமின்றி மிருகங்கள் கலத்தல் போலே பிரியம் வந்தால் கலந்து அன்பு பிரிந்துவிட்டால் வேதனை ஒன்றில்லாதே பிரிந்து சென்று வேறொருவன் தனை கூட வேண்டும் என்பார். காதலில் விடுதலை, இப்படி ஒரு புதிய கொள்கை ஐரோப்பிய நாடுகளில் விரைவாக பரவிக்கொண்டு வருகிறது. அது என்ன காதலில் விடுதலைனா, பெண்கள் எல்லாம் தங்கள் இஷ்டம் போல் எந்த ஆண்களுடனும் மாறி மாறி வாழ்க்கை நடத்தலாம். இதுதான் காதலில் விடுதலை என்கிற கொள்கை. இது கொஞ்சம் கேட்குறதுக்கே அருவருப்பாக இருக்கும் நமக்கு. ஏன்னா இது பாரதியே அடுத்த வரியில் சொல்கிறார் பாருங்க, இது கிட்டத்தட்ட மிருக வாழ்க்கை தானே. பேதமின்றி ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற கற்பு நெறி இல்லாமல் எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் விருப்பம் போல யாரும் யாருடனும் வாழலாம்னா அது கிட்டத்தட்ட மிருக வாழ்க்கை தானே. அப்போ மிருகத்துக்கும் மனிதருக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? இப்படி ஒருவனை பிடிக்கிறது என்று அவனோடு கொஞ்ச காலம் வாழ்ந்துவிட்டு அதன் பிறகு அந்த ஆர்வம் போய்விட்டால் அவனை விட்டு விலகி கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் மனசில் அவனை விட்டு விலகி இன்னொருத்தனோட மகிழ்ச்சியாக வாழலாம் என்றால் இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று தெரியவில்லை. பாரதி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, இது மிருகங்கள் வாழ்க்கை தான். இதை போய் நீங்கள் காதலில் சுதந்திரம் என்று கொண்டாடுவது கொஞ்சமும் நியாயமில்லை. இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக அடுத்தடுத்து வரக்கூடிய கவிதைகளை நம்ம பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே உயர்ந்து வருவதுதான் மனிதர்களது இயல்பு. மிருக வாழ்க்கையிலிருந்து உயர்ந்து மனிதனாகணும், மனித நிலையிலிருந்து உயர்ந்து தெய்வ நிலைக்கு போகணும். தெய்வ நிலைக்கு போகாவிட்டாலும் பரவாயில்லை, சாதாரண மனிதர்களாவது நம்ம வாழணுமே தவிர ஒரு பொழுதும் தாழ்ந்து விலங்குகள் வாழ்க்கை நிலைக்கு போகவே கூடாது. இதைத்தான் பாரதி அழுத்தமாக வலியுறுத்துகிறார். நாம் தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.